வணக்கங்க. திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டில் ஒரு நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த பட்ஜெட்டில். அதுவும் மாநகராட்சியில் கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வாரணாசி பாளையம் பிரிவிலேயே பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. இது ஒரு கிழக்கு பாத் சைட்டில் கிழக்கு பாத் மாதிரி வீடுங்க. பாருங்கள், எலிவேஷன் ஒர்க்கெலாம் ரொம்ப அருமையாக டிசைனும் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். முன்னாடி போர்ட்டிகோ பாருங்கள், போரோட தண்ணி தொட்டியும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் முன்னாடி ஸ்டெப்ஸும் அதுக்கு முன்னாடி ஒரு காமன் பாத்ரூம் இந்தியன் டைப்லேயும் கொடுத்துருக்குறாங்க. நிலவு தேக்கில் செஞ்சுருக்காங்க. ஒரு செவன் சீட்டர் காரே நிறுத்திக்கலாம். உள்ளே பாருங்க, பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஸ்லாப்பில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவைப்பட்ட மற்ற ஒர்க்கும் பண்ணிக்கலாங்க. ஹால் நல்லா நீட்டாக கீழே வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ஷவர் எல்லாமே பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பாருங்க, இதில் இந்த வீட்டில் ரொம்ப அருமையாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கிறாருங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. இதோடைய விலை நாற்பத்தி மூணு சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த வீட்டை என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.